அனைவருக்கும் SriSivaSakthi Jothidam அன்பான பணிவான வணக்கங்கள். நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள விரும்பும் ஒரு விஷயம், பணக்காரராகும் வாய்ப்பு நம் ஜாதகத்தில் இருக்கிறதா இல்லையா என்பது. நம்முடைய ஜோதிடத்தில் செல்வத்தையும் செழிப்பையும் அள்ளித்தரும் சில அபூர்வமான கிரக அமைப்புகள் உள்ளன. இந்த கிரக அமைப்புகளை தான் நம்ம வந்து தன யோகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா நீங்களும் நிச்சயம் ஒரு கோடீஸ்வரராக வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஐந்து தன யோகங்களை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தது அப்படின்னா அதை கையில் வச்சுக்கோங்க. நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா செக் பண்ணிட்டே வாங்க. அதிலே உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய யோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெரிய வந்துடும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னா நிறைய ஆப்ஸ்லாம் வந்துருச்சு. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் போட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகம் டீட்டெயில்டாக உங்களுக்கு ஃபோன்லேயே பார்க்க முடியும். ஓகே ஓகே இப்போது தன யோகங்களுக்கான முக்கியமான வீடுகள் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். இதில் வீடுகள் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு பன்னிரெண்டு ராசி கட்டம் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒவ்வொரு கட்டமும் ஒரு ஒரு வீடாக நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து எப்படி வரிசைப்படுத்துவது, ஒன்று இரண்டு மூன்று எப்படி வரிசைப்படுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுதான் லக்னம் அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த லாங்கிறது தான் உங்களுடைய முதல் வீடாக எடுத்துக்கணும். அதிலிருந்து கிளாக் வைஸில் நீங்கள் எண்ணி வந்தீங்கன்னா இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடுன்னு மொத்தம் பன்னிரெண்டு வீடு உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து பார்க்குறது. ஓகே ஓகே இப்போ உள்ளே போகலாம். இப்போ தன யோகங்களுக்கான முக்கியமான வீடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வீடுகள் நம்ம பார்க்கணும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் வீடு, பதினொன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு. ஸோ இந்த நான்கு வீடுகளின் அதிபதிகள் ஒன்று சேரும்போது தான் நமக்கு வந்து இந்த அபரிவிதமான செல்வம் உண்டாகும். ஓகேங்களா? இந்த பா பார்க்கக்கூடிய ஐந்து யோகங்களுமே இந்த அதிபதிகளையும் இந்த நான்கு வீடுகளையும் வைத்து தான் நம்ம சொல்ல போகிறோம். இதில் அதிபதிகள் என்னென்ன அப்படின்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நம்மளுடைய சேனலில் நிறைய ஷார்ட்ஸ்லாம் போட்டிருப்போம். அதில் நீங்கள் போனீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் யார் அதிபதி அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அது மூலிமா நீங்கள் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஒன்று சேர்த்து நம்ம சொல்லக்கூடிய யோகங்கள் இருக்குதா இல்லையாங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். ஓகே, இப்பொழுது முதல் யோகமாக எதை பார்க்கிறோம் என்றால் தர்ம கர்மாதிபதி யோகம், அதாவது அதிர்ஷ்டமும் உழைப்பும் சேர்ந்த யோகம். இருக்கிற யோகங்கள்லேயே ஒரு மு மிக முக்கியமான யோகம், முதல் சக்தி வாய்ந்த யோகம் அப்படிங்கிற கூட நம்ம சொல்லலாம். இது எப்படி நம்ம இருக்குதா இல்லையான்னு பார்க்கணுன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் ஒன்று சேர்ந்து ஒரு வலுவான நிலையில் இருந்தால் இந்த யோகம் உருவாகும். ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் ஒன்று சேர்ந்து ஒரு வலுவான நிலையில் இருக்கணும். வலுவான நிலை என்பது லக்ன சுபரோட வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு இந்த யோகம் இருக்குதுன்னு எடுத்துக்கலாம்.
இந்த யோகம் உள்ளவர்கள் உழைப்பாலும் அதிர்ஷ்டத்தாலும் பிரிக்க முடியாதபடி இணைந்து ஒரு மிகப்பெரிய உயர் பதவிகளை அடைவதோடு அரசு அங்கீகாரம், அசுரவேக வளர்ச்சி, நிலையான செல்வம் என அனைத்தும் தேடி வருவதற்கான யோகம் கண்டிப்பாக உண்டாகும். இது ஒரு ராஜ யோகம். ஸோ இந்த யோகம் இருப்பவங்க வந்து எளிதில் கோடீஸ்வரருக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்ததாக இரண்டாவது யோகமாக கஜகேசரி யோகம், அதாவது புகழ் மற்றும் செழிப்பான வாழ்க்கையை சொல்லக்கூடிய யோகம் இந்த கஜகேசரி யோகம். இது நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, குரு பகவான் ராசி சக்கரத்திலிருந்து, அதாவது சந்திரனுக்கு கேந்திரத்தில் ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய இடங்கள்ல இருந்தால் கஜகேசரி யோகம். அதாவது உங்களுடைய ஜா ஜாதகத்தில் சந்திரன் ஒரு ராசியில் இருப்பார். அந்த சந்திரன் இருக்கிற இடத்துலேருந்து குரு பகவான் இருக்கிற இடத்த நீங்கள் எண்ணி வந்தீங்கன்னா அது வந்து ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நான்கு இடங்கள்ல ஏதாவது இருந்தது அப்படின்னா இது வந்து கஜகேசரி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதற்கு அர்த்தம் என்னவென்று பார்ப்போம். சிங்கத்தின் கம்பீரமும் யானையின் பலமும் கொண்ட ஒரு அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த யோகம் உள்ளவங்க சமூகத்தில் மிகப்பெரிய கௌரவமும் புகழும் நிலைத்த செல்வமும் ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இவரோட பேச்சில் ஞானமும் சத்தியமும் இருக்கும். ஸோ இந்த யோகம் கொண்டவர்களுக்கு இந்த மாதிரியான யோக அமைப்புகள் இருக்கும். அடுத்து மூன்றாவதாக சந்திர மங்கள யோகம், முதலீட்டு திறமையை சொல்லக்கூடிய யோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்து இருப்பது அல்லது கேந்திரத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது, இதுதான் வந்து சந்திரமங்கல யோகம். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்து இருந்தாலோ அல்லது கேந்திரத்தில் ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய இடங்களிலிருந்து ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்வதாலோ இந்த யோகம் உண்டாகும். இதில் செவ்வாய் பகவான் தைரியம், பூமி, ரியல் எஸ்டேட் ஆகியவற்றுக்கு சொந்தக்காரர். ஸோ இந்த யோகம் இருக்கிறவங்க ஒருத்தர் துணிச்சலாக முதலீட்டில் இறங்கி இந்த ரியல் எஸ்டேட் அந்த மாதிரியான தொழில் மூலமாக லாபத்தை அதிகம் சம்பாரித்து செல்வங்கள் குவிக்கிறதுக்கான யோகம் கண்டிப்பாக உண்டாகும். சொந்தமாக நிலம், வீடு என சொத்துக்கள் சேர்ந்து கொண்டே போகிறதுக்கான யோகம் பார்த்திங்கன்னா இதுதான். அதனால தான் இந்த யோகத்துக்கு இன்னொரு பேர் பூமி சேர்க்கை தனயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நான்காவது யோகம் மகாதன யோகம். வருமானத்தினால் பெருகக்கூடிய ஒரு யோகம் மகாதன யோகம். இந்த யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வாறு பார்க்கப்படணும் அப்படின்னா, இரண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டில் இருக்கிறது, இல்லை பதினோராம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டில் இருப்பது, இல்லை இந்த ரெண்டு அதிபதியும் ஒன்று சேர்ந்து ஒரு லக்ன சுபருடைய வீட்டில் வலுவாக இருக்கிறது. இந்த மூணில் எது இருந்தாலும் உங்களுக்கு இந்த யோகம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். மறுபடியும் சொல்கிறேன், இரண்டாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் இருக்கிறது, இல்லைனா பதினோராம் வீட்டு அதிபதி தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது, அல்லது இந்த ரெண்டு அதிபதிகளும் ஒன்று சேர்ந்து வேறொரு இடத்துல லக்ன சுபரோட இடத்துல ஒரு நல்ல வலுவான இடத்துல இருந்தாலும் இந்த யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தொடர்ச்சியான வருமானமும் ஒரு அபரிவிதமான வருமானம், அதாவது வருமானத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருந்து அதன் மூலியமாக நிறைய பொருட்களையும் செல்வத்தையும் சேர்க்கக்கூடிய யோகம் இந்த வருமானத்தினால் உருவாகக்கூடிய பாக்கியம் வந்து இந்த யோகம் உள்ளவங்களுக்கு கிடைக்கும். இது நான்காவது யோகம். அடுத்து ஐந்தாவது யோகமாக பார்ப்பது பஞ்ச மகா புருஷ யோகம். அதாவது சுகபோக வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு யோகம் தான் இந்த பஞ்சமகா புருஷ யோகம். இந்த யோகத்தை வந்து நம்ம ரெண்டு விதமாக சொல்லுவோம், ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று வந்து குரு பகவானை வைத்து, இன்னொன்று சுக்கிர பகவானை வைத்து. முதலில் பார்ப்பது ஹம்ச யோகம் அப்படின்னு அர்த்தம். அது வந்து குரு பகவான் தனது சொந்த வீடு அல்லது உச்ச வீட்டில் இருந்து லக்ன கேந்திரத்தில் இருந்தால் இந்த யோகம் உண்டாகும். அதாவது குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு வீட்டில் இருப்பார். அந்த வீடு எப்படி இருக்கணும்னா அவரோட சொந்த வீடாவோ இல்லை உச்ச வீடாக இருக்க வேண்டும். குரு பகவானுக்கு சொந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு மற்றும் மீனம், உச்ச வீடு பார்த்தீங்கன்னா கடகம். இந்த மூணு ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் இருந்து அது வந்து உங்களுடைய லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது கேந்திரத்தில் இருந்தால், லக்னத்திலேருந்து எண்ணி வரும்போது ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய நம்பரில் வந்துச்சு அந்த ராசிகள் அப்படின்னா இந்த யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறது. ஸோ இந்த ஹம்ச யோகம் உள்ளவங்க நல்ல ஒரு ஞானத்தையும் நிதித்துறையில் ஏற்றத்தையும் ஒரு வற்றாத தங்க சேமிப்பையும் கண்டிப்பாக உருவாக்கி தரும். இதுதான் வந்து ஹம்ச யோகம்னு சொல்கிறது. இதே மாதிரி இன்னொரு யோகம் இருக்குது, அது வந்து மாளவிய யோகம். இது வந்து சுக்கிர பகவானை வைத்து சொல்லக்கூடியது. சுக்கிர பகவான் தனது சொந்த வீடு அல்லது உச்ச வீட்டிலிருந்து லக்ன கேந்திரத்தில் இருந்தால் இந்த யோகம் உண்டாகும். குரு பகவான் மாதிரியே தான் இதுக்கும். இதில் வந்து சுக்கிர பகவான் தன்னோட சொந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் துலாம், உச்ச வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனம். சுக்கிர பகவான் இந்த மூன்று ராசிகளில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து அது உங்களுடைய லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது கேந்திரத்தில் இருந்தால், அதாவது உங்கள் லக்னத்திலேருந்து ஒன்று நாலு ஏழு பத்துக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இந்த யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறது. இந்த மாளவிய யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை, விலையுயர்ந்த வாகனங்கள், சொகுசான வீடு என அனைத்து சுக சுகபோகங்களும் அள்ளித்தரக்கூடிய யோகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுவரை பார்த்த இந்த ஐந்து முக்கியமான தன யோகங்களையும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக பணக்காரராகிறது உறுதி. அப்படி இருக்கிற பட்சத்தில் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் என்ன யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறது என்று. அப்படி இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, உழைப்பை மட்டும் கைவிடாமல் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். ஓகேங்களா? ஓகே. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, எந்த யோகமாக இருந்தாலும் அதற்குரிய திசை மற்றும் புத்தி காலங்கள் தான் அதற்கான முழுமையான பலனை கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதற்குரிய திசையும் புத்தியும் வரணும். ஓகேங்களா? ஸோ யோகம் மட்டும் இருந்தால் பற்றாது, அந்த திசையும் புத்தியும் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த காலகட்டத்தில் வருகிறதோ அந்த காலகட்டத்தில் தான் இதற்கான பாக்கியம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு யோகம் இருந்து அதற்கான காலகட்டம் எப்போது என்று தெரியவில்லை என்ற பட்சத்தில் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவரை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.